ஹலோ மக்களே, இன்றைக்கி நான் லிங்கோத்பவரை பற்றி தாங்க சொல்லலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். பிரம்மாவும் விஷ்ணுவும் பார்த்திங்கன்னா நான் தான் பெரியவர்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போட்டி போட்டுட்ருப்பாங்க. அப்போ பார்த்திங்கன்னா அங்கே குழம்பு நெருப்பு வடிவில் வந்தவர் தாங்க இந்த லிங்கோத்பவர்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ வந்து அந்த நெருப்பு வடிவில் அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு ஒலி எழுப்புறாரு. அதாவது என்னுடைய முடியையும் என்னுடைய கால் அடியையும் யார் கண்டுபிடிச்சிட்டு வரீங்களோ அவங்க தான் பெரியவர்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி அந்த இடத்துல எழுப்புறாருங்க. அப்போ என்ன பண்ணுறாரு, பிரம்மாவும் ஒரு பக்கம் போகிறாரு மேலே, விஷ்ணு என்ன பண்ணுறாரு, கால் பாதத்தை எந்த இடத்துல தேடுறதுன்னு சொல்லிட்டு கீழே போகிறாரு. அப்படி போயிட்டே இருக்க சொல்ல பார்த்திங்கன்னா நெடு நாட்கள் ஆயிடுதுங்க. அதுக்கப்புறம் பாதத்தையும் கண்டுபிடிக்க முடியல, மேல் முடியையும் கண்டுபிடிக்க முடியல. இந்த ரெண்டு பேருமே வந்து மேலேயும் கீழேயுமாக போயிட்டு வந்துட்டுருக்காங்க. அப்போ வந்து ஒரு தாழம்பு வருதுங்க. பிரம்மா சொல்கிறாரு, நீ இங்கே தான் இருப்பியா, எனக்காக ஒரு பொய் சாட்சி சொல்கிறியான்னு சொல்லிட்டு கேட்குறாருங்க. சிவபெருமானின் முடியை நான் பார்த்தேன்னு சொல்லிட்டு சொல்லிடுன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதேமாதிரி தாழம்பு வந்து என்ன பண்ணுது, இந்த லிங்கோத்பவன் கிட்ட வந்து நான் வந்து உங்களுடைய முடியை பார்த்தேன்னு சொல்லிட்டு பொய் சாட்சி சொல்லிடுதுங்க. இதுதாங்க இந்த லிங்கோத்பவனுடைய கதை. தாழம்பு பொய் சாட்சி சொன்னதை அறிஞ்ச சிவன் என்ன பண்ணுறாருன்னா, அதான் லிங்கோத்பவனு, அதுக்கு சாபம் கொடுத்துட்றாருங்க. நீ இனிமேட்டு என்னுடைய பூஜைக்கு தகமாட்ட, வரக்கூடாது, நீ எந்த பூஜையிலுமே நீ வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துட்றாரு. அதே மாதிரி பிரம்மாவுக்கு பார்த்திங்கன்னா உனக்கு தனி சந்நிதி கிடையாதுன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாருங்க சிவபெருமான். இப்படி தாங்க லிங்கோத்பவன் உருவானார். இந்த லிங்கோத்பவனை வழிபடுற நேரம் காலம்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா பௌர்ணமியில் நல்லா வழிபடலாங்க. அவர் வந்து சிவனினுடைய பின் பாகத்தில் வச்சுருப்பாங்கங்க அவரை. அவருடைய தலைமுடியில் பார்த்திங்கன்னா ஒரு கவசம் அணிஞ்சு அணிவிக்கப்பட்டிருக்கும். கால் பாதம் தெரியாதுங்க. அந்த மாதிரி தாங்க அவர் வந்து வச்சுருப்பாங்க சன்னதியெல்லாம். அவர் வந்து சிவனுக்கு பின்புறமாக தாங்க இருப்பார். அவரையும் நம்ம வழிபட்டுட்டு தாங்க வருவோம். சிவராத்திரியில் வர மூன்றாம் கால பூஜையை பார்த்தோன்னா லிங்கோத்பவனின் அருள் கிட்டோங்க. அந்த மூணாம் கால பூஜையில் நம்ம கலந்துக்கிட்டு லிங்கோத்பவனை வழிபட்டோன்னா லிங்கோத்பவனுடைய பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்குங்க. நான் போடுற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ட்ரிபிள் ஸ்டார் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.